சவுத் தமிழ்நாடு வெதர்மேனோட அக்டோபர் 26ஆம் தேதிக்கான வானிலை அறிக்கை விரிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அரபிக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருது. ஸோ அரபிக்கடலில் இருக்க காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்க ஆரம்பிச்சிருக்கு. அது தொடர்ந்து வடகிழக்கு திசையை நோக்கி நகரும். அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இன்ட்ராக்ஷனால் அது வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து அது கூட சேர்ந்து அப்படியே போயிடும். அதே மாதிரி வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் புயலாக மாறி வடமேற்கு திசையை நோக்கி நகரும். அதாவது ஆந்திரா கடலோர பகுதியில் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கேருந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் கூட நார்த் ஈஸ்ட் நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் கூட அதுவும் கனெக்ட் ஆயிரும். ஸோ இதனால் தென் தமிழகத்துக்கு எங்கெல்லாம் மழை இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனால் டைரக்ட் ரெயின்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு வெள்ளம் வரும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதனால் என்ன மழை வரும் அப்படின்னா அதாவது புல் எஃபெக்ட் ரெயின்ஸ் இருக்கும். அதுவும் எந்த பகுதியிலனா நெல்லை, குமரி, தென்காசி, விருதுநகர் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் சற்று கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிய மழைக்கான ஒரு வாய்ப்பு எதுவுமே இல்லை. இந்த மழை எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்னா அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு நீடிக்கும். அதுக்கப்புறம் அந்த மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் எப்போ மழை அதிகமாகும்னா நவம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் இடிமழை தென் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில் படிப்படியாக அதிகமாகும். அதே டைமில் ஒரு மேலடுக்கு சுழற்சியும் கன்னியாகுமரி கடலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வரக்கூடிய இந்த 3 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை போல் நெல்லை, குமரி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் மழை பெய்யும். மற்றபடி பரவலாக எந்த மழையுமே இருக்காது. ஸோ எதுவும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. வட தமிழகத்தை பொறுத்த அளவில் பெரும்பாலான இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். வட கடலோர மாவட்டத்தை பொறுத்த அளவில் சென்னை உட்பட ஓரிரு இடங்களில் மட்டும் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம்.